ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம செம்மையான ஒரு கேப்பை புட்டு தான் வந்து பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியாக வந்து பண்ணிடலாம். காலையில் எந்திரிச்சா நம்ம அந்த மாதிரி கேப்பை புட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைக்கி நாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து பண்ண போகிறோம். இது வந்து கருப்பட்டி தாங்க சேர்க்க போகிறோம். கருப்பட்டி ப்ளஸ் தேங்காய் சேர்த்து தான் இன்றைக்கி ரொம்ப சுவையாக நம்ம வந்து சாப்பிட போகிறோம். இது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நான் வந்து உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். வாங்க நம்ம வீடியோ. இதுக்கு நாம் உங்களுக்கு தேவையான அளவு கேப்ப மாவு வந்து எடுத்துக்கிறோங்க. அது கூடவே வந்து உப்பையும் ஆட் பண்ணிடுங்க. உப்பு ஆட் பண்ணதுக்கப்புறம் மாவை நல்லா வந்து கிளறி விடுங்க. பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக வந்து இந்த வீடியோ பார்த்து கற்றுக்கலாம். இப்போ நாம் மாவை நல்லா இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக படுற மாதிரி, அதாவது அந்த உப்பு வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா வந்து கிளறி விடணும். தண்ணி வந்து எப்பயுமே வந்து கொஞ்சமாக தான் ஊற்றணும். இப்படி வந்து நீங்கள் நான் சொல்கிற மெத்தடில் வந்து ஊற்றுனீங்க அப்படின்னா தண்ணியும் வந்து குறைவாக ஊற்றிடலாம், மாவையும் வந்து சூப்பராக வந்து பிசைஞ்சிடலாம். இதுக்கு வந்து நம்ம வந்து தண்ணியை எப்பயுமே வந்து நம்ம கையில் வச்சுக்கணும். கையில் வச்சுட்டு இதை நம்ம என்ன செய்யணும், தொளிக்கணும். தண்ணியை தொளிச்சு தொளிச்சு தான் வந்து நாம் வந்து என்ன செய்யணும்னா இந்த மாவு வந்து பிசையணும். அப்போனா தான் உங்களுக்கு வந்து கரெக்டான அளவில் வந்து மாவு வந்து நீங்கள் வந்து பிசைய முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா சூப்பராக இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து நாம் வந்து இந்த மாதிரி இந்த பக்குவத்தில் வந்துட்டு வந்து பிசைஞ்சிட்டோம்.
நாம.
இப்போ மாவு வந்து எப்படி கரெக்டாக பிசைஞ்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா நல்லா வந்து உருண்டை பிடிக்க வரணும். ரெண்டாவது நம்ம உதுத்து விட்டோம் அப்படின்னா சூப்பராக வந்து உதிரணும். அது வந்து அப்படியே வந்து கெட்டியாக இருக்கக்கூடாது. உதுத்து விட்டா நல்லா வந்து உதிர்ந்துச்சு அப்படின்னா சூப்பராக நீங்கள் மாவு வந்து கரெக்டான பக்குவத்தில் வந்து பிணைஞ்சிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். இது மட்டும் இல்லைங்க, நம்ம புட்டு அவிய வைக்கும் போது இந்த தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு அவிய வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பொங்காமல் சூப்பராக வந்து புட்டு வந்து ரெடி ஆயிரும். இப்போ நாம் இதை க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து வெயிட் பண்ணலாம். பாருங்கள், அது கலர்லாம் சேஞ்ச் ஆகி நல்லா வந்து வெந்திருக்கும். இப்படி எடுத்தோம்னா சூப்பராக வந்து வெந்திருக்கும். ரொம்ப சுலபமான முறையில் ஈஸியாக வந்து நீங்களுமே வந்து கேப்பை புட்டு பண்ணிடலாம். இப்போ நாம் புட்டு அவிஞ்சிச்சான்னு பார்க்குறதுக்கு அதை வந்து அழுத்தி பார்த்தோம் அப்படின்னா நல்லா வந்து அமுங்கும், கையில் வந்து ஒட்டாது. அப்படின்னா சூப்பராக நீங்கள் வந்து அவிச்சிட்டிங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ எடுத்து ஆற வச்சுட்டு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு வந்துட்டு தேங்காய் ப்ளஸ் நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கிறனாலும் சேர்த்துக்கலாம், இல்லை சுகர் சேர்த்துக்கிறனாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கருப்பட்டி தான் வந்து சேர்த்துருக்கேன். கருப்பட்டி சேர்த்து நல்லா வந்து கிளறி விடலாம். இதை கிளறி விட்டதுக்கு அப்புறமா ஃபைனலாகவே நீங்கள் வந்து என்ன செஞ்சுருங்கன்னா கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் ஊற்றி கிளறினீங்க அப்படின்னா சூப்பரான புட்டு வந்து ரெடிங்க. நீங்களும் இதே மெத்தடில் ஃபாலோ பண்ணி புட்டு செய்யுங்க. Okay, bye.